லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். லேலுயா ஸ்தோத்திரம். கர்த்தரே ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தும் பதினாறும் வசனங்களை வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
லேலுயா ஸ்தோத்திரம். வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே நம்முடைய கர்த்தராயிருக்கிற JESUS CHRIST வினுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் என்பதாக இந்த வசனம் வசனங்கள் நமக்கு அறிவிக்கிறது. நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். உள்ளான மனுஷன் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளான மனுஷன், புறம்பான மனுஷன், இரு மனுஷனே, இரு ஆழ ஆழத்தத்தை கொண்டவர்கள்தான் மனுஷர்கள். உள்ளான மனுஷன் அது ஆத்மீக மனுஷன். ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களுடைய அந்த உள்ளான மனுஷன் எப்படி காணப்படுகிறான்? சகல பாவத்திலிருந்தும் விடுதலை பெற்ற மனுஷனாக காணப்படுகிறான். ரட்சிக்கப்படாத ஜனங்களுடைய அந்த ஆவி அடிமைத்தனத்திலே காணப்படுகிறது. ரட்சிக்கப்பட்டவருடைய ஆவி விடுதலை பெற்றதாக காணப்படுகிறது. இந்த ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களுடைய அந்த உள்ளான மனுஷன் பலப்பட வேண்டும். அவருடைய ஆவியினாலே பலப்பட வேண்டும்.
பலன் இல்லாமல் காணப்படுவோமே, பலன் இல்லாமல் காணப்படுமானால் அது அநேக அடிமைத்தனத்தினாலே பிடிக்கப்பட பிடிக்கப்பட ஏதுவான ஒரு நிலைமையிலே மாறி போகும். ஒவ்வொரு நாளும் அந்த உள்ளான மனுஷன் அவருடைய ஆவியினாலே பலப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு முக்கியமாக காணப்படுகிறது என்ன? ஜெபம். கிடைக்கிற நேரத்திலெல்லாம் நாம் போயிருந்து ஜெபிக்க வேண்டும். பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு கிடைக்கிற நேரங்களெல்லாம் போய் ஜெபிக்க வேண்டும். ஜெபித்து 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 அந்த உள்ளான மனுஷனை பலப்படுத்த வேண்டும். பலன் இல்லாமல் காணப்படும் போது அந்த உள்ளான மனுஷன் திடீரென்று வீழ்ச்சிக்கு ஏதுவான நிலைமைகள் வந்துவிடும். சகிக்கும் தன்மை இருக்காது, பொறுமை இருக்காது, தீமைக்கு தீமை செய்யக்கூடியதான ஒரு நிலைமை காணப்படும். அநேக இச்சைகள் அந்த மனுஷனை மேற்கொண்டு பிடிக்கும். சிந்தனைகள் மிஞ்சி வல்லமை கொள்ளும். அப்படியானால் அவருடைய ஆவினாலே நாம் பலப்படுத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் ஜெபித்து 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 அந்த ஆவி நமக்குள்ளே பெருக வேண்டும். பெருகும் போது அந்த உள்ளான மனுஷன் ஒரு பராக்கிரமசாலியை போல மாறுகிறான். அந்த மனுஷனை தீய சக்திகளாலே மேற்கொள்ள முடியாது. அந்த மனுஷனை காணும் போதுதான் சாத்தானுக்கு பயம் உண்டாகும். மற்றபடி சாத்தானுக்கு பயம் உண்டாகிறதில்லை. மற்றவர்களை எளிதாக அவன் மேற்கொண்டு விடுவான். பல விதத்திலேயும் அவன் மேற்கொண்டு அந்த ஜனங்களை வீழ்த்தி விடுவான். அப்படி வீழ்ச்சிக்கு ஏதுவான ஒரு நிலைமை வராமல் இருக்க உள்ளான மனுஷன் பலப்பட வேண்டும். அந்த உள்ளான மனுஷனை நாம் ஆரோக்கியசாலியாக வைத்துக் கொள்ள வேண்டும், பலசாலியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு எப்போதும் ஜெபிக்க வேண்டும். இந்த புறம்பான மனுஷனை பார்க்கும்போது சரீரம் உலக பிரகாரமாக அநேக ஜனங்களை பார்க்கும்போது இந்த புறம்பான சரீரத்தை நல்ல பலசாலிகளாக வைத்திருக்கிறார்கள்.
அவர்கள் அதற்கேற்ற முயற்சி எடுக்கிறதுனாலே அந்த சரீரத்தை என்ன செய்கிறார்கள்? நல்ல ஆரோக்கியசாலிகளாக ஆரோக்கியசாலியாக வைத்துக் கொள்ளுகிறார்கள். அதற்கு அதிகாலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்து, அதற்கப்புறம் அடிமுறைகள், கராத்தே, களரி, அப்படி பல காரியங்கள் இருக்கிறது. அதற்கப்புறமாக ஜிம்முக்கு போகிறார்கள். போய் அவ்வளோ பிரயாசம் பிரயாசப்பட்டு அந்த வெயிட்டு தூக்கி தூக்கி அவ்வளோ பிரயாசப்பட்டு தூக்கி தூக்கி அது ஒவ்வொரு நாளும் அவ்வளோ பயிற்சி கொடுத்து அதற்கேற்ற ஆகாரங்களை சாப்பிட்டு அவர்கள் புறம்பான மனுஷனிலே பராக்கிரமசாலிகளாக இருக்கிறார்கள். இவர்களை பார்க்கும்போது மற்ற ஜனங்களுக்கும் ஒரு பயம் உண்டாகிறது. திடீரென்று அவர்கள் முகத்திற்கு முன்னதாக போய் எதையும் பேச முடியாது, அற்பமாக எதையும் சொல்ல முடியாது. ஏனென்றால் பார்வையிலே அவர்கள் பெரிய ஆளாக இருக்கிறது. அவ்வளவாக அவர்கள் சரீரத்தை பலசாலிகளாக வைத்திருக்கிறார்கள். அதற்கென்று அவ்வளவாக ஆகாரங்களை சாப்பிட்டு தங்களுடைய புறம்பான மனுஷனை நல்ல பராக்கிரமசாலிகளாக வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் இது அற்ப பிரயோஜனமானது சரீர முயற்சி. அவ்வளவு பலசாலியாக அவன் சரீரத்திலே காணப்பட்டாலும் மற்ற மனுஷர்களாலே ஒருவேளை அவனை மேற்கொள்ள முடியாவிட்டாலும் தீய சக்திகள், பிசாசுகள் அந்த மனுஷனை எளிதாக அவனை வீழ்த்திவிட முடியும். நேருக்கு நேராக போய் கூட அடித்து அவனை வீழ்த்த முடியும். ஆனால் உள்ளான மனுஷனில் நாம் வல்லமையாக பலப்பட வேண்டும். அப்படி பலப்படுவோமேயானால் எந்த தீய சக்திகளினாலேயும் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஒருவேளை சரீரத்திலே நாம் பலவீனர்களாக காணப்படலாம். ஆனாலும் நம்மை மற்ற ஜனங்களாலும் மேற்கொள்ள முடியாது, பொல்லாத ஆவிகளினாலும் மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறதுனாலே அவர் அதிக பலவானாக நமக்குள்ளே இருக்கிறார். அதனாலே அந்த உள்ளான மனுஷன் அதிகமாய் பலப்படுகிறதுனாலே, அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறதுனாலே நம்மை எளிதாக எந்த ஒரு தீய சக்திகளினாலும் ஜெயிக்க முடியாது. அதனாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? கிடைக்கிற நேரங்களில் எல்லாம் அந்த மனுஷர்கள் புறம்பான சரீரத்தை ஆரோக்கியசாலிகளாய் வைத்துக் கொள்ளும்படியாக எவ்வளோ முயற்சி செய்கிறார்கள், எவ்வளோ கஷ்டப்படுகிறார்கள். அதே போல நாமும் உள்ளான மனுஷனை பலப்படுத்தும்படியாக நாமும் முயற்சி எடுக்க வேண்டும். அவ்வளோ பிரயாசங்களை நாம் எடுக்க வேண்டும். சோர்ந்து போகக்கூடாது. அநேகர் பல சோ சோ சோதனைகள், கடிந்து கொள்ளுதல் மற்றும் ஆபத்தான சூழ்நிலைகள் வரும்போது சோர்ந்து போகிறார்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷன் மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்கள்.
ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை.
ம்
எங்கள் புறம்பான மனுஷனானது மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது.
லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அப்பொழுது புறம்பான மனுஷன் அழிந்தும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி என்று பார்க்கும்போது, ஆவிக்குரிய மனுஷர்கள் தாகம், பசி, உபவாசம் இப்படி அநேக முயற்சிகளை மேற்கொள்கிறதுனாலே அந்த சரீரம் நாளுக்கு நாள் பலவீனம் பலவீனமாகிறது. ஆனால் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்படுகிறது. புதுப்பிக்கப்பட்டு பலப்பட்டு முன்னேறி போய்கொண்டிருக்கிறது. நாம் சோர்ந்து போகக்கூடாது, முன்னேறி போக வேண்டும். ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. அப்படி என்றால் நீ கொஞ்சம் பெலனுடையவன். நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்கள். நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். அங்கே ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகக்கூடியதான ஒரு விஷயத்தை சொல்லப்பட்டிருக்கிற வாசிங்கள்.
ஆபத்து காலத்தில் நீர் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது.
ம். அநேக ஜனங்களை பார்க்கும்போது ஆவிக்குரிய ஜனங்கள் ஆபத்தான சூழ்நிலைகள் வரும்போது சோர்ந்து போகிறார்கள். கடிந்து கொள்ளுதல் வரும்போது சோர்ந்து போகிறார்கள். மற்றவர்களாலே இவர்களுக்கு பிடிக்காத காரியங்கள் இவர்களுக்கு நேராக வரும்போது சோர்ந்து போகிறார்கள். இவர்களை நிந்திக்கும் போது சோர்ந்து போகிறார்கள். உபத்திரவப்படுத்தும் போது சோர்ந்து போகிறார்கள். நிந்தித்து பரிகாசம் பண்ணும்போது சோர்ந்து போகிறார்கள்.
பொய்யாய் குற்றம் சாட்டும் போது சோர்ந்து போகிறார்கள். இனி அநேக காரியங்களிலே சோர்ந்து போகிறார்கள். காரணம் என்னவென்றால் பெலன் குறைவாக காணப்படுகிறது. ஆவியின் பெலன் குறைவாக காணப்படுகிறது. உள்ளான மனுஷன் வல்லமையாக பலப்படுத்தப்படவில்லை. அதனாலே இவருடைய பெலன் குறுகினதாக காணப்படுகிறது. கர்த்தர் என்ன சொல்கிறார்? சோர்ந்து போகிறவனுக்கு நான் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன் என்பதாக அவர் வாக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதும் இருபத் முப்பது முப்பத்தொன்று வசனங்களை வாசிங்கள்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
ம் ம்
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
லேலுயா ஸ்தோத்திரம்,
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
பாருங்கள், சோர்ந்து போக தேவையில்லை என்பதாக கர்த்தர் அறிவிக்கிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பெலன் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நீ சோர்ந்து போகாதே மகனே, நான் உனக்கு பெலன் கொடுக்கிறேன். சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரின் இளை இடறி விழுவார்கள். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இடறி விழாமல் வாழ, சோர்ந்து போகாமல் வாழ, வீழ்ச்சி வராமல் வாழ காத்திருக்க வேண்டும். காத்திருந்து அவர் வாக்கு பண்ணியிருக்கிறதான அந்த பெலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள், சோர்ந்து போகார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் காத்திருந்து அவருடைய பலனை பெற்றுக்கொண்டு உள்ளான மனுஷனில் வல்லமையாய் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுது உள்ளான மனுஷன் புதிதாக்கப்படுகிறான். கழுகுகளைப் போல மறுபடியும் எழும்பி அவன் வருவான். நல்ல பராக்கிரமசாலியாக அவன் காணப்படுவான். பலன் இல்லாதவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறவராயிருக்கிறார். தமது ஜனங்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறவராயிருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு பலன் கொடுக்கிறார். வாசிங்கள்.
கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார்.
சங்கீதம் இருபத் ம்
கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
லேலுயா ஸ்தோத்திரம்,
அல்லேலியாஸ்,
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலியாஸ்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தர் தமது ஜனங்களுக்கு பலன் கொடுக்கிறார். அநேக ஜனங்களுக்கு ஆவிக்குரிய ஜீவியம் செய்ய பலன் இல்லை. இயேசு கிறிஸ்துவை குறித்து மற்றவர்களிடம் அறிக்கை பண்ண, சாட்சி சொல்ல, மற்றவர்களிடம் பேச இவர்களுக்கு பலன் இல்லை. இவர்களுக்கு அவருடைய நாமத்தை மற்றவர்களுக்கு சொல்ல பயம். அவர்களால் அவர்களிடத்திலே அவரை குறித்து சொல்ல போகும்போது அவர்கள் வேறு விதமாக ஏதாவது சொல்லி எங்களை குழப்பி விடுவார்களோ, அவிசுவாசம் வந்துவிடுமே, சந்தேகத்துக்கு ஏதுவான காரியம் வந்துவிடுமே என்பதாக சொல்லி பயந்து ஒதுங்குகிறார்கள். இது பலன் இல்லாத ஒரு அனுபவம். இயேசு கிறிஸ்துவை குறித்து மற்றவர்களிடத்திலே சொல்ல வெட்கப்படுகிறார்கள். கூட்டமான ஜனங்கள் நிற்கிற இடத்திலே அவருடைய நாமத்தினாலே அந்த கூட்டத்திலே போய் நிற்க வெட்கப்படுகிறார்கள். காரணம், பலன் இல்லை. பலன் இல்லாத ஒரு அனுபவம். இவர்களாலே மற்ற ஜனங்கள் மத்தியிலே சாட்சியாக வாழ முடிகிறதில்லை. அவர்களுக்கு பலன் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இவர்கள் சாட்சியாக அவருக்கென்று வாழ வேண்டுமேயானால் காத்திருந்து பரிசுத்த ஆவியை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அதுவரைக்கும் இவர்களாலே அவருக்கென்று எந்த ஒரு காரியத்தையும் செய்ய பலனற்றவர்களாக இருக்கிறார்கள். வாசிங்கள் அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சியா இருப்பீர்கள் என்றார்.
ம் லேலுயா ஸ்தோத்திரம்,
அல்லேலியாஸ்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
இங்கே வீற்றிருக்கிறதான ஒவ்வொருவரும் தங்களை சரியாக கண்டுபிடியுங்கள். நான் எத்தனை பேரிடத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லியிருக்கிறேன்? நான் ரட்சிக்கப்பட்டு இவ்வளவு வருஷ காலம் ஆகிறது. நான் எத்தனை ஜனங்களுக்கு புத்திமதி கொடுத்திருக்கிறேன்? அவரை குறித்து நாலு பேர் மத்தியிலே சொல்லியிருக்கிறேன். அவருக்கென்று வாழ நான் வெட்கப்படாமல் இருக்கிறேன். எந்த இடத்திலும் நான் அவரை காண்பிக்க தயாராக இருக்கிறேன். யார் சொல்ல முடியும்?
பயன் பயந்து ஒதுங்குகிறார்கள், பயப்படுகிறார்கள், அடுத்தவரிடத்திலே பேச பயப்படுகிறார்கள். அவிசுவாசம் வந்து விடுமோ, சந்தேகப்படுத்தி விடுவார்களோ, வேதம் படிக்க பயம், அதிலே அப்படி சந்தேகம் வந்து விடுமோ, அப்படி எல்லாம் அங்க படிக்க கூடாது, இப்படி சொல்லி அநேக காரியங்களிலே பயந்து கொண்டிருக்கிறார். காரணம் என்னவென்றால் பலன் இல்லை, குறைந்த பலன். அப்பொழுது பரிசுத்த ஆவினாலே பலனடைந்து இன்னும் அவருடைய ஆவினாலே வல்லமையாய் பலப்படும் போது அந்த மனுஷன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பராக்கிரமசாலியாய் காணப்படுகிறான். இவன் மற்ற ஜனங்கள் மத்தியிலே விசேஷித்த ஒரு சாட்சியாய் வாழ்வான். அவரை குறித்து எப்பொழுதும் பேச வேண்டும், மற்றவரிடத்திலே சொல்ல வேண்டும், இயேசு கிறிஸ்துவை பற்றி பேச வேண்டும் என்றதான தாகமும் வாஞ்சியும் இவனுக்குள்ளே அதிகமாய் உண்டாகும். அவனுக்கென்று அவருக்கென்று பக்தி வைராக்கியமாய் வாழ இவர்களுக்குள்ளே ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் நல்ல பலசாலிகளாகவும் காணப்படுவார்கள். கேட்ட வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய ஆவினாலே நாம் வல்லமையாக பலப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு பிதாவாகிய தேவனை நோக்கி முழங்கார் படியிட்டு கிடைக்கிற நேரங்களிலெல்லாம் ஜெபித்து ஆவியை அளவில்லாமல் சொந்தமாக்கி கொண்டு பலனடைந்து பராக்கிரமசாலிகளாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். நாம் எல்லாரும் இன்றைக்கு அவருடைய ஆவியினாலே பலப்படுத்த நாம் எல்லாரும் சற்று நேரம் அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். சபைக்காக ஜெபம் பண்ணுவோம், ஆவிக்குரிய தகப்பனுக்காக ஜெபம் பண்ணுவோம், சபைக்காக ஜெபம் பண்ணுவோம். சகல காரியங்களுக்காக ஜெபித்து நம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அதிகமாய் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம், உம்முடைய இரக்கங்களுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம், எல்லையில்லாத உம்முடைய கிருபைக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம், ஆசீர்வாதமான இந்த ஆராதனைக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை தொடக்கம் முதல் நேரம் வரையிலும் நீர் கூட இருந்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த ஆராதனையிலே கட்டளையிட்டுதான நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய ஜனங்கள் நல்ல பிதாவே உம்மை நோக்கி என்னென்ன காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினார்களோ அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படி கெஞ்சிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படியே ஒவ்வொருவரும் நல்ல பிதாவே கிடைக்கிற நேரங்களிலே ஜெபித்து நல்ல பிதாவே ஆவியிலே பலப்பட்டு பராக்கிரமசாலிகளாக ஆவிக்குரியவர்களாக வாழத்தக்கதாக ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் நீர் அதற்கேற்றதான ஜெபம் பண்ணக்கூடியதான வாஞ்சையும் தாகத்தையும் விருப்பத்தையும் அதிகமாய் கொடுக்கும்படி கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் நீர் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நேரலை மூலமாக பார்த்து கொண்டிருந்த ஜனங்களை நீர் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உலக உலகத்திலே காணப்படும் சகல ஜனங்களும் உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதாக நல்ல பிதாவே நீர் உம்முடைய சபையிலே நீர் கிரியை செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம். எங்களாகிற தகப்பனே சுகத்தோடு பலத்தோடு தீர்க்காயுசோடு இந்த உலகத்திலே பாதுகாக்கும்படி கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ஊழியக்காரர்களாகிய அடியாளை நீர் சுகத்தோடு பலத்தோடு தீர்க்காயுசோடு உலகத்திலே பாதுகாக்கும்படி கெஞ்சுகிறோம். விசுவாசிகளையும் பாதுகாத்தருளும். மற்ற சபைக்கு வந்து போகிற எல்லா ஜனங்களையும் பாதுகாத்தருளும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். பகல் முழுவதும் கூட இருந்து நேரம் வரையிலும் பாதுகாத்த தேவனை இந்த இரவு முழுவதும் கூட இருந்து அதிகாலை ஓரொரு மனமகிழ்ச்சியோடு கண்டுகளிக்கிற கிருபை செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்நேரம் வரையிலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நீர் எல்லாவற்றுக்கும் எல்லாமானவராக நீர் கூட இருந்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை முடிந்து தங்கள் தங்கள் வீடுகளுக்கு புறப்பட்டு போகிறதான ஒவ்வொருவரை நீர் கண்ணோக்கி பார்த்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாக்கும்படி கெஞ்சுகிறோம். தங்கள் தங்கள் இல்லங்களிலே போய் சேரத்தக்கதாக நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம். குற்றங்கள் குறைகள் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் கிருபையாய் மனதிறங்கி மன்னித்தருளி அவர் மேலும் கிருபையாய் இரக்கமாய் அன்பான் தேவார் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவருடைய சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.